அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பதிவு என்ன யாருக்கு அப்படின்னா, கல்லூரி செல்லக்கூடிய மாணவிகளுக்கு தான் இந்த பதிவு. குறிப்பா வந்து காதல் அப்படின்ற ஒரு infactuation, ஒரு ஹார்மோன் பிரச்சனை, அந்த பிரச்சனையில எப்படி மாட்டிக்கிறாம இருக்கிறது, தன்னுடைய வாழ்க்கையை எப்படி நல்ல விதமா அமைச்சுக்கிறது அப்படின்றத பத்தினதான் இந்த வீடியோ. குறிப்பா வாழ்க்கையில யார் யாரெல்லாம் நல்ல நிலைமையை அடையணும், வாழ்க்கையில வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும், படிப்பு தான் என்னுடைய வாழ்க்கை, படிப்பு தான் என்னுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த ஆயுதம் அப்படின்னு நம்பிட்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கு தான் இந்த வீடியோ. போன வாரம் Anna university யில என்ன சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். டெய்லி நியூஸ் பேப்பர்ஸ் எல்லாத்துலயும் அதான் போட்டுட்டு இருக்காங்க. ஞானசேகரன் என்ற ஒரு வீணா போனவன் என்ன பண்ணியிருக்கான்னா, அங்க இருக்கக்கூடிய ஒரு மாணவிட்ட, பி மெக்கானிக்கல் பிரிவு படிக்கக்கூடிய மாணவிட்ட ஒரு பாலியல் அத்துமீறல் விஷயத்துல நடந்திருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. பாலியல் அத்துமீறலா அல்லது பாலியல் சீண்டல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, அல்லது வேற ஏதாவது விவகாரமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா இது எப்படியோ இது வந்து நிலுவையில இருக்கு, புலன் விசாரணையில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முழுமையான தகவல்களை மீடியாவும் சொல்லல, காவல்துறையும் சொல்லல. நடந்த அந்த பெண்ணுக்கும் அந்த வீணா போன ஞானசேகரனுக்கும் தான் இந்த விஷயங்கள் தெரிய வரும். அப்படி இருக்கிறப்ப இந்த சம்பவத்துல நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதை ஒன்னா நம்ம பார்க்கலாம். குறிப்பா அந்த மாணவி வந்து இரவு நேரங்கள்ல வந்து அந்த அவங்களுக்கு அந்த பிடித்த ஆண் நண்பருடன் சேர்ந்து அந்த இடத்துல வந்து பொழுதை கழித்து இருக்கிறாங்க. அப்ப இருட்டு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எல்லை மீறி அவங்க வந்து ஒரு சில விஷயங்கள்ல ஈடுபட்டிருக்காங்க. அதை வந்து வீடியோ எடுத்து வச்சுட்டு இந்த ஞானசேகரன் அப்படின்றவ மிரட்டி இருக்கான். அதெல்லாம் தாண்டி இந்த ஞானசேகரன் வந்து ஒரு ஆடி கார் அவன் பேசிட்டு இருக்கிறப்ப வந்ததாகவும், அவன் யாரோ வேற ஒரு ஹையர் அஃபீஷியலுக்கு ஃபோன் பண்ணி சார் வந்துடுறேன் சார், அப்படி சார் இப்படி சார் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கான். அதை பத்தின டீட்டெயில்ஸ் வந்து இது வரைக்கும் சொல்லலை. ஆனா எஃப்ஐஆர்ல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. எஃப்ஐஆர்ல சொல்லப்பட்டது வந்து ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்னு தான் நம்ம சொல்றோம். ஆனா ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்டா தான் இருக்கு. அந்த சம்பவம் நடந்த விஷயங்கள் வந்து கிட்டத்தட்ட போன வாரம் நடந்தது. அது அந்த பெண் வந்து தைரியத்தோட அதை வந்து சொல்லியிருக்காங்க. முதல்ல அந்த பெண்ணுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கணும். இந்த மாதிரி கேவலமான கழிசடைகளை, கேவலமான ஈன பிறப்பிகளை வெளி உலகத்துக்கு அடையாளம் காமிச்சதுக்காக. ரைட். அப்ப பெண்கள் வந்து கல்லூரிக்கு செல்லக்கூடிய பெண்கள் வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன் அப்படின்னா, இந்த பெண்ணை வந்து அந்த ஆண் நண்பர் கூட்டிட்டு போயிருக்காரு. கூட்டிட்டு போயிட்டு அவங்க தனிமையில இருந்திருக்காங்க. அப்ப என்னன்னா, இந்த பிரச்சனை வந்தப்ப இந்த வீணா போன அந்த ஆண் நண்பர் வந்து விட்டுட்டு ஓடி போயிருக்கான். ஓடி போனது மட்டும் இல்லாம அந்த பெண்ணை வந்து காப்பாற்றணும் அப்படின்ற எண்ணமோ சிந்தனையோ துளி கூட கிடையாது. தயவு செஞ்சு சொல்றேன், ஆண் இருபத்தி மூணு வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்றது எல்லாமே வந்து ஒரு infactuation தான். அந்த வயசுல காதல் வந்து கண்டிப்பா வராது. உங்களுக்கு வந்திருக்கிறது காதலும் அல்ல. முத இளைஞர் இளைஞர்கள் முதல் அதை புரிஞ்சுக்கணும். இது ரெண்டு பேருக்கு பொதுவாக தான் சொல்றேன் நான். இருபத்தி மூணு வயசுக்கு கீழே வர்றது எல்லாமே infactuation தான். ஒரு யூஜி படிக்கிற வரைக்கும் இந்த வேலையெல்லாம் பண்ணாதீங்க.
அப்படி நடக்கிறப்ப என்ன இது பண்ணும் அப்படின்னா, நீங்க தவறான சிந்தனைகளையும் தவறான எண்ணங்களையும் தங்களுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டீங்கன்னா உங்க ஒட்டுமொத்த வாழ்க்கையும் நாசமா போகும். தேவையில்லாத பிரச்சனைகள் இதுல எல்லாம் போய் மாட்டிட்டு ஒட்டுமொத்த ஸ்டேட்டையும் ஒரு ஒரு பிரச்சனைக்குள்ள உருவாக்கிக்கிட்டு, இதுக்கு பாருங்க, இதுக்கு ஏதாவது ஒரு நடிகர்கள் கண்டன அறிக்கை சொல்றான்னா ஒருத்தனும் சொல்றது அவனுங்க படத்தை போய் பாக்குறீங்க. சினிமாவுடைய கலாச்சார சீர்குலைவு தான் இவ்வளவுக்கும் காரணம். இந்த வீணா போன சூர்யா, ஜோதிகா, அப்புறம் சத்யராஜ், அப்புறம் பிரகாஷ்ராஜ், அப்புறம் சித்தார்த், அப்புறம் அமீர், ஆஹ் இன்னும் லியோனி, இந்த மாதிரி நபர்கள்லாம் நிறைய பேசுறாங்க. கண்டன அறிக்கை அறிக்கைகள் கூட இந்த விஷயத்துக்கு அவங்க கொடுக்கல, வாயை மூடி அமைதியா இருந்துக்கிறானுங்க. ஏன்னா அவனுங்க வந்து சில பேரை சார்ந்து இயங்குறாங்க. அதை முதல் புரிஞ்சுக்கணும். இங்க வந்து மக்களுக்காக இருக்கக்கூடிய விஷயங்களை சொல்றதுக்கு இங்க யாருமே இல்லை. அதை புரிஞ்சுக்கிட்டு மாணவ மாணவிகள் வந்து மிகச்சரியா இயங்கணும். சினிமா நடிகர்கள் ஒருபோதும் நீங்க ரோல் மாடலா வச்சுக்கிறாதீங்க, வாழ்க்கையில வீணா போவீங்க. சத்தியமா சொல்றேன், நீங்க வீணா தான் போவீங்க. என்னடா சாப விடுறேன்னு நினைக்காதீங்க. உங்களுடைய ரோல் மாடல் பெரிய பெரிய ஆளுகளை வைங்க. அதை விட்டு போட்டு வீணா போனவனுங்க இவனுங்கெல்லாம் கஞ்சா யூஸ் பண்றவங்க. சினிமா நடிகர்கள் அத்தனையுமே மோசமான தரங்கட்ட வாழ்க்கை வாழ்றவங்க. இவங்களுடைய வாழ்க்கை முறையை நீங்க ஒருபோதும் கவனத்துல எடுத்து வச்சுக்கிறாதீங்க. அதுல குறிப்பா அந்த கஞ்சா குடிக்க டைரக்டர்ஸ் நிறைய இருக்காங்க. கஞ்சா தான் முழுக்க முழுக்க. இந்த லோகேஷ் கனகராஜ் இவனுடைய படங்கள் தான் அதிகமா பாக்குறாங்க. மனநோயாளிகளை விரும்ப ஆரம்பிச்சுட்டாங்க மக்கள். ஏன்னா மக்கள் மனநோயாளிகளா இருக்கிறாங்களோன்ற ஒரு சந்தேகம் அடிக்கடி வருது. சரி, இந்த பிரச்சனை ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவிகள் எப்படி பாலியல் அத்துமீறல்களிலிருந்து தப்பிக்கிறது, பாலியல் அத்துமீறல்கள்ல நம்ம போய் சிக்கிக்கிறாம இருக்குன்றதை பத்தி தான் இந்த முக்கியமான ஒரு வீடியோ. ஸோ பெண்கள் வந்து உங்களுடைய ஆண் நண்பர்கள் வந்து சரியான முறையில நீங்க செலக்ட் பண்ணணும். அது வந்து இருக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்ல முடியாது சொல்ல முடியாது. நீங்க என்னதான் இருந்தாலும் அந்த பிரச்சனையோட மூலாதாரம், பிரச்சனையோட ஆணி வேர் எது அப்படின்னா அந்த ஹார்மோன் தான். டெஸ்டோஸ்டிரானும் எஸ்ட்ரோஜனும் இருக்கிறப்ப இந்த பிரச்சனைகள்லாம் வரத்தான் செய்யும். உடல்ல வந்து இந்த காமம் சம்பந்தப்பட்ட உணர்வுகள் இருக்கத்தான் செய்யும். எல்லா இளைஞர் இளைஞர்களுக்கும் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், இருபத்தி மூணு வயசுக்கு கீழே வர்றதெல்லாம் காமம் மட்டும்தான், infactuation தான், காதல் கிடையவே கிடையாது. காதல் வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி இருக்கலாம், அவ்வளவு ஜென்யூனான ஆள்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. ஆனா ரொம்ப ரேரஸ்ட் ரேர் கேசஸ்ல தான் பார்க்கலாம். இந்த மாதிரி இருக்கிறப்ப ஆண் நண்பர்களை மிகச்சரியான முறையில நீங்க வந்து செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணலையா பேசாம நீங்க பாட்டுக்கு போங்க, காலேஜுக்கு வாங்க. பெற்றோர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய பெண்கள் உங்களுடைய பேரண்ட் டீச்சர் மீட்டிங் போனீங்கன்னா உங்க பெண்கள் எவ்வளவு மார்க் எடுத்துருக்காங்கன்னு ஒருபோதும் பார்க்காதீங்க. உங்க பெண், உங்களுடைய உங்களுடைய மகன் மகள் எவ்வளவு தூரம் attendance வச்சிருக்காங்கன்னு பாருங்க. attendance பர்சன்டேஜ் ரொம்ப முக்கியம்.
இங்க காலையில அங்கிருந்து போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு இவங்க எங்கிட்டாவது போயிடுவாங்க. இதுல குறிப்பா வந்து சில ஆண்கள் இருக்காங்க, ஆண் கல்லூரியில படிக்கக்கூடிய நண்பர்கள் இருக்காங்க. இவங்க யாருன்னா கை காலெல்லாம் சுத்தமா நெகமே வெட்ட மாட்டாங்க, சுத்தமாகவும் இருக்க மாட்டாங்க. மண்டை வெட்டே பார்த்தீங்கன்னா அரை வெட்டா தான் வருவானுங்க, பாதியோட எந்திரிச்சு ஓடியாந்த மாதிரி இருப்பானுங்க. ஒரு செல்ஃப் கிளீனே இருக்காது. அவனுங்களை தான் ஹீரோயிசமாகவும் ரவுடிசம் பண்ணக்கூடியவங்களை இந்த பெண்கள் வந்து விரும்புறாங்க. செல்வராகவன் தான் செவஞ்சி ரெயின்போ காலனிலேயே சொல்லிட்டாரு, சாக்கடையை தான் நீங்க கரெக்டா போய் விழுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ஒரு கேவலமான ஒரு செயல். சினிமா பார்த்தா தான் இந்த மாதிரி வீணா போறது. குறிப்பா கிளாஸுக்கு வந்து லேட்டா வருவானுங்க. இந்த மாதிரி வீணா போனவனுங்கலாம் பாத்தீங்கன்னா கிளாஸுக்கு லேட்டா வருவானுங்க, ஆனா கிளாஸுக்கே வரமாட்டாங்க, கட்டடிச்சுட்டு உட்காந்துருப்பானுங்க வெளியில யாராவது கிடப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இந்த பெண்களும் இதே மாதிரி லேட்டா வர்றவங்க, லேட்டா காலேஜுக்கு போற பெண்கள், லேட்டா காலேஜுக்கு காலேஜை விட்டு வர்ற பெண்கள், காலேஜுக்கு அடிக்கடி லீவ் போடக்கூடிய ஆண்கள், காலேஜுக்கு லீவ் போடக்கூடிய மாணவ மாணவிகளை மிகச்சரியா வீட்டுல கண்காணிங்க. இது ஒரு பாயிண்ட்டை வச்சு மொத்த உங்களுடைய மகன் மகளுடைய ஒட்டுமொத்த கேரக்டரையும் நீங்க டிஸ்கிரைப் பண்ணிடலாம். என்ன காரணம் அப்படின்னா, இவங்க எங்க பிரச்சனை ஆரம்பிக்குதுன்னா, வீட்டுக்கு போனா நல்ல பிள்ளை மாதிரி நடிச்சிருவாங்க. அதே மாதிரி வீட்டை விட்டு வர்றப்பையும் நல்ல பிள்ளை மாதிரி உள்ள வீட்டுக்குள்ள போயிடுவாங்க. அப்ப பிரச்சனை எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னா, அப்பா அம்மா விட்டுறாங்க, நீங்க ஸ்கூல் காலேஜுக்கு போயிட்டு வாங்க அப்படி. காலேஜுக்கு வந்துட்டா இந்த பிளஸ் டூ முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு கொம்பு முளைக்கும், லைட்டா ரெண்டு கொம்பு முளைக்கும் தலைக்கு மேல, நம்மளுக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான காலகட்டம். அப்ப என்ன பண்றது, இந்த மாதிரி காலேஜுக்கு போக விருப்பம் இல்லாத சில மக்கு மன்னார்கள் இருப்பாங்க. மக்கு மன்னார்கள்லாம் அழகா க கண்டுபிடிச்ச குருவி கூடு தலையை வச்சுக்கிட்டு ஒரு கோமாளித்தனமான ஒரு பேண்ட்டை போட்டுக்கிட்டு, இந்த கை கால்கள்லாம் சுத்தமா இருக்காது. சிகரெட் குடிக்கிறது, கஞ்சா குடிக்கிறது, கூல்லி போடுறது. பெண்கள் கூல்லி போடுறாங்க. மதுரையில ரொம்ப மோசம். பெண்களும் கூல்லி போட்டீங்கன்னா இது ஸ்கூல்லயே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. படு மோசமான ஒரு விஷயம். இதெல்லாம் நீங்க கண்டிப்பா அவாய்ட் பண்ணணும். பெண்கள் எப்படி இந்த மாதிரியான ஆண்களை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, கிளாஸ் கட்டு நிறைய அடிப்பானுங்க இந்த மாதிரி பசங்க. கிளாஸுக்கு ரெகுலரா வரவே மாட்டாங்க. இப்ப பிரச்சனை எங்க இருக்கு அப்படின்னா இந்த பசங்க கிட்ட தான். அவன் பொழுது போகாம ஏதாவது உட்காந்துருப்பான். நீங்க போய் அந்த வலையில சிக்கிறதும், திரும்ப திரும்ப பாக்குறதும், அவன்கிட்ட பேசுறதும், அவன் வாங்க வெளியில போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தனிமையில இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போவான். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இது எங்க ஆரம்பிக்கும், வாங்க கேன்டீன் போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறது அங்க காலேஜில் இருக்கக்கூடிய கேன்டீன் போவாங்க. அப்புறம் கேன்டீன்லயே பொழுது போயிட்டு இருக்கும். அடுத்து சரி கேன்டீன் போயிட்டோம்னா ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க படத்துக்கு போவோமே அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டாவது கட்டம், படத்துக்கு போறது. படத்துக்கு போயாச்சுன்னா அடுத்த கட்டத்துக்கு தயார் பண்ணுவாங்க. அடுத்த கட்டம் என்னது உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல விரும்பல. இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா நீங்க சீரழிஞ்சு போறதுடைய விளைவு தான் ஆண் பெண் நண்பர்களுடைய உறவா இன்னைக்கு இருக்கு. நல்ல நண்பர்களும் இருக்காங்க, நல்ல நபர்களும் இருக்காங்க. அவங்களெல்லாம் நம்ம ஒன்றும் சொல்லலை, அவங்க லைஃப்ல ஜெயிச்சிருவாங்க, கடைசி வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸாவே இருப்பாங்க. ஸோ அது ஒரு பெரிய விஷயம்தான். அடுத்து தனிமையில இருக்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. தனிமையில இருக்கிறப்ப யார் யாரெல்லாம் வந்து இந்த போட்டோஸ் எடுத்துக்கிறது, தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய போட்டோஸ் எடுத்துக்கிறான்னா அவங்ககிட்ட நீங்க பழக்கமே வச்சுக்க கூடாது. பெண்களுக்கு இது மிகப்பெரிய கேடுகட்ட சம்பவம், துன்பியல் சம்பவமா நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையவே மாத்தி போட்டு விடும். உங்களுக்கு சம்மந்தமில்லாத நபரோட போட்டோ எடுக்கிறது, சம்மந்தமில்லாத நபரோட தனிமையில இருக்கக்கூடிய வீடியோஸ் எடுக்கிறது. அவனுக்கு கண்டிப்பா வீடியோஸ் எடுக்க தான் செய்வாங்க. அவன் இல்லாட்டி இன்னொரு நண்பர்கிட்ட சொல்லிட்டு வீடியோ எடுத்துட்டு தான் உங்களை அடுத்த கட்டத்துக்கு விடுவாங்க. இப்போ வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்காங்க, அதுல போய் எல்லாத்தையும் ஷேர் பண்ணிடுறது. அந்த பெண் அதோட வாழ்க்கை முடிஞ்சுச்சு. அதுக்கடுத்து என்ன, கால் ரெக்கார்டிங் பண்ணுவானுங்க. உன் குரலை கேட்கறதுக்கு நல்லா இருக்கும், கால் ரெக்கார்டிங் நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை போட்டு கேட்டுட்டு இருப்பானுங்க. இதுதான் ஆரம்பம். இந்த ரெக்கார்டுன்றது எப்படின்னா இந்த செல்போன் வந்ததுக்கு அப்புறம் தான். குறிப்பா இந்த டூ கே கிட்ஸ் இவங்க தான் இதுல நிறைய பாதிக்கப்படுறவங்க. அதை அவங்க கண்டுக்கிறதும் இல்லை பெருசாகும். வாழ்க்கையில வந்து தோத்து போறது, இம்மாரலா இல்லீகலா வாழ்றத அதுதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்க நடிக்கிற படங்கள், கேட்கிற பாடல்கள் அதெல்லாம் உள்வாங்கிட்டு அப்படிதான் வாழ்றாங்க. அது வாழ்க்கை அல்ல, அது நெறி அது வாழ்க்கை நெறிமுறை அல்ல, அது உங்களை எங்கேயும் கொண்டு போய் சேர்க்காது. அப்புறம் போட்டோ வீடியோஸ் எடுத்துக்கிறது, எடுத்து வச்சுட்டு அப்புறம் மிரட்டுறது. இது எப்ப மிரட்டுறது? அவனுக்கு பணம் தேவைன்றப்பெல்லாம் மிரட்டுறது. இது அதுக்கடுத்த கட்டம் என்னது, ரொம்ப மோசமா கொலையில போய் முடியும். அதை அவன் ஷேர் பண்ணிவிட்டு போயிடுவான். ஷேர் பண்றது உங்களுடைய பிக்சர், போட்டோ, வீடியோஸ் மட்டும் இருக்காது, கடைசி இது சம்மந்தப்பட்ட நபரையும் ஷேர் பண்ணி விட்டு போயிடுவானுங்க. அதனால இந்த சோசியல் மீடியாஸ்ல எல்லாம் ஒரு அளவோட இருங்க. அளவோட இருந்து வளமோட உங்க புத்தி கொள்முதல் பண்ணுங்க. டெய்லி டெய்லி லைப்ரரிக்கு போங்க, படிங்க. இதை சொன்னாலே கடுப்பாவானுங்க. டெய்லி உட்காந்து படம் பாக்குறீங்க நீங்க. இந்த சினிமா கழுத்தடத்தனம் தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். சினிமா போதைன்றது மிகப்பெரிய போதை தமிழ்நாட்டுல. நல்ல நபர்களுக்கு நீங்க ஒருபோதும் வந்து ஆதரவே கொடுக்கறது கிடையாது. எவன் எவன் கஞ்சா குடிக்க போயிருங்களோ, எந்தெந்த நடிகைகள் கஞ்சா குடிக்கீங்களோ, இதுங்களையெல்லாம் ஒரு டேட்டூ போட்டுக்கிறதும், இதுங்களையெல்லாம் ஒரு ரோல் மாடலா வச்சுக்கிறதும், அதுங்க ஏதோ ஒரு பெரிய பேசிட்டு அது பெரிய தத்துவத்தை சொன்னது மாதிரி இவங்க கை தட்டுறதும், விசில் அடிச்சாங்க குஞ்சுக்க மாதிரி இருந்துகிட்டு என்ன அநியாயம் பண்ணிக்கிட்டு, இது வந்து ஒரு இப்படிதான் நடக்கும். இந்த Anna university யில் நடந்தது இல்லையா இந்த சம்பவம்? இது போன ஆட்சியில் நடக்கலையா? பொள்ளாச்சியில நடந்துச்சுல அந்த சம்பவம். பொள்ளாச்சியில நடந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ண, ஒரு நூறு மாணவ மாணவிகளுக்கு மேல பாதிக்கப்பட்டிருந்தாங்க. ஏதாவது நியூஸ் வெளியில வந்துச்சா? அது பத்தின ஒரு இது சும்மா ஒரு பேருக்கு நாலு பேரை கைது பண்ணிட்டு விட்டாங்க. நீங்க பாதிக்கப்படுற ஆளா இருந்துடாதீங்க. நீங்க அந்த பெண்ணோட ஒருத்தன் போனான்ல, அவன் லவ்வர்னு சொல்றீங்க, அல்லது ஆண் நண்பர் சொல்றீங்க, வீணா போனா முட்டா பைய, ஒரு தைரியம் இல்லாதவன், ஒரு முதுகெலும்பு இல்லாதவன், அவனை போய் நம்பி நீ தனிமையில போயிருக்கியே. இதே நீ உங்க அப்பா கூட தனியா நடந்து போயிருந்தேன்னா எவனாச்சும் ஒருத்தன் தொட்டிருந்தா அவனை அப்படின்னா அவனை சும்மா விட்டுருப்பாங்களா? உங்க அண்ணன் சும்மா விட்டுருப்பானா? உன் தம்பி சும்மா விட்டுருப்பானா? அல்லது ஒரு ஊனமுற்ற ஒரு கால் நடக்க முடியாத ஒரு ஒரு அப்பாவோ தம்பியோ மகனோ கூட்டிட்டு போயிருந்தா அவன் சும்மா விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? உங்க மேல ஒரு இல்லீகலா ஒரு வார்த்தை சொல்றாவோ ஒரு நடவடிக்கை இது பண்ணாலோ, அதுதாங்க உறவு, அதுதாங்க புனிதம்ன்றது. relationship ன்றதே புனிதமான ஒரு விஷயம்தான். அதை புரிஞ்சுக்கணும் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவி, குறிப்பா மாணவிகள்.
சும்மா சம்பந்தமே இல்லாம எவனோ ஒருத்தன் எங்க இருந்தே வர்றான், ஆந்திரால இருந்து படிக்க வர்றான், இங்க இருந்து பெங்களூர்ல இருந்து படிக்க வர்றான், அவன் கூட நான் ஃப்ரெண்டா இருக்கேன், அவன் கூட இது பண்றேன். கழுத்தடத்தணும். கண்ணுக்கு நேரா இருக்கிறவனே தவறு பண்ணிடுறான், கண்ணுக்கு தெரியாத ஆளெல்லாம் எப்படி நம்புறது? அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் வந்து கூல் லிப் யூஸ் பண்றது, போதை கலாச்சாரத்துக்கு அடிமையாகிறது. அது அப்பா அம்மா வீட்டுல இல்லை அப்படின்னா நீங்க தயவு செஞ்சு பெற்றோர்கள் வந்து கவனிக்கணும் ரொம்ப. அப்பா அம்மா வீட்டுல இல்லைன்னா அவங்க ஒரு கேங் பார்ட்டி நடத்துறாங்க. இப்ப அவ்வளவு பேரும் மனநலம் பாதிக்கப்பட்டு கடைசி அங்க இருக்கக்கூடிய லோக்கல்ல இருக்கக்கூடிய சைக்காலஜிஸ்ட போயிருவாங்க, சைக்காட்டிஸ்ட போவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு ஆல்பிரசோலத்தை எழுதி கொடுத்து சரி போய் தூங்கு போ, அவ்வளவுதான் அவங்க முடிஞ்சு. எதை கெடுத்தாலும் நம்மளுடைய வாழ்க்கையில் திரும்ப பெற்றுக்கொள்ளலாம். நம்ம உடல் நலத்தை கெடுத்தா கூட அதை சரி பண்ணிடலாம், நம்ம மனநலம் கெட்டா கூட சரி பண்ணிடலாம். ஆனால் நம்முடைய நடத்தை, பிஹேவியர் அது மாறுச்சு, அது தப்பா போச்சுன்னா அடிக்ஷன் ஆயிருவீங்க, அதுல இருந்து வெளியில வரவே முடியாது. ஸோ மாணவிகள் வந்து நல்ல ஆண் நண்பர்களோட சேரணும். சரியான நேரத்துல காலையில காலேஜ் போறீங்களா, திரும்ப ஈவினிங் காலேஜ் போகணும். இது ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கு, டியூஷன் டியூஷன் இருக்கு, சார் கூப்பிட்டுருக்காங்க, அங்க வந்து கான்ஃபரன்ஸ் நடக்குது, எங்களுக்கு ஒரு செமினார் நடக்குது இப்படின்னு சொல்லிட்டு வீணா போன கஞ்சா குடிக்கிறவங்களுடையும் சிகரெட்டு ஸ்மோக்கிங் பண்ணக்கூடிய ஆளுங்களுடையும் இந்த மாதிரி நபர்களுடைய உங்க லைஃபை லைஃப் டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா அவன் வந்து போதை தேடுற வரைக்கும் சளைக்கிற வரைக்கும் அவன் வச்சுட்டு அவன் இன்னொரு ஆளை கை காமிச்சிட்டு போயிடறாங்க. இன்னைக்கு அதான் நடந்துட்டு இருக்கு. நீங்க எப்படி ஒரு குடும்பத்தை நிர்வகிக்க முடியும்? அடுத்த அடுத்து நீங்க மேரேஜ் ஆச்சு, ஒரு குடும்பத்தை எப்படி நிர்வகிச்சு எப்படி கொண்டு வர முடியும்? அதெல்லாம் வந்து அடுத்த தலைமுறை கண்டிப்பா நாசமா போகும். அதுக்கான வேலைகளை தான் இப்ப பண்ணிட்டு இருக்காங்க. இது இத்தனைக்கும் அண்ணா யூனிவர்சிட்டின்றது ஒரு பெரிய புகழ்பெற்ற ஒரு யூனிவர்சிட்டி. அங்க சீட்டு கிடைக்கிறதுக்கு நிறைய பேர் ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. அங்க சீட்டு கிடைச்சு படிக்க போனா இந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருந்தா தயவு செஞ்சு ஆண்களுக்கு வந்து இதுல பெரிய பிரச்சனை எதுவும் வராது. அவன் எங்கிட்டாவது வேலையை பார்த்துட்டு போயிடுவான். மாணவிகளுக்கு சொல்றது, கல்லூரி மாணவிகளுக்கு, இளம் மாணவிகளுக்கு சொல்றது, அந்த வயசு அப்படித்தான் இருக்கும். உடம்புல ஹார்மோன் பிரச்சனை, உங்களுடைய மூலாதார பிரச்சனை, அது அதை வந்து நீங்க மாத்தணும். உங்களுடைய செக்ஸுவல் எனர்ஜியை ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியை கன்வெர்ட் பண்ணணும். கன்வெர்ட் பண்ணாதான் லைஃப்ல ஜெயிக்க முடியும். செக்ஸுவல் எனர்ஜி அப்படியே செக்ஸுவல் எனர்ஜியா கொண்டு போனீங்கன்னா வீணா போவீங்க. அதுதான் ரெடியா உட்கார்ந்துருக்காங்க. இவனுங்களும் படிக்க மாட்டாங்க, மக்கு மண்ணாருங்களா, இவனுங்களும் எந்த ஒரு விஷயத்தையும் இது பண்ண மாட்டாங்க. அரை பேண்ட்டும் முக்கா பேண்ட்டும் போட்டு முடி வெட்டுறதும் அரைகுறையுமா வெட்டிக்கிட்டு டாட்டூஸை போட்டு ஏதாவது ஒரு பிரச்சனையை இழுத்துட்டு வருவானுங்க. இன்னைக்கு சமூகம் வந்து படுமோசமா இருக்கு. இதுக்குதான் உங்களுடைய தாய் தகப்பன்கள் வந்து படிக்க அனுப்பியிருக்காங்களா? நீங்க ஒவ்வொரு மாணவிகளும் மிக மிக கவனமா எடுத்துக்கணும் இந்த விஷயத்த. உங்களை ஒருத்தன் வீடியோல ரெக்கார்ட் பண்றான், போட்டோ ரெக்கார்ட் பண்றான், போட்டோஸ் கால் ரெக்கார்ட் பண்றான்னா அவன்கிட்ட ஒருபோதும் பழக்க வழக்கம் வச்சுக்கிறாது வச்சுக்கிற கூடாது. உங்களை நேசிக்கிறவன் இந்த வேலை செய்ய மாட்டாங்க.
உங்களை நேசிக்கிறவன், உங்களை விரும்புறவன், உங்களை நீங்கள் அசிங்கப்படுத்துறதையோ நீங்க கேவலப்படுத்துறதையோ அவனால பொறுக்கவே முடியாது. சுருன்னு கோபம் வரும், பெரிய அடிதடி சண்டை நடக்கும். அவன் தான் ஆம்பளை. அந்த பொண்ணை விட்டுட்டு ஓடி போயிட்டான் பாருங்க. அந்த பொண்ணு கெஞ்சி இருக்கு, எனக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவன் வந்து அவன் வந்து வேற ஒரு லெவல். அவன் பாருங்க, மினிஸ்டர் கூட நின்று போட்டோ எடுத்திருக்கான், மினிஸ்டர் கூட இவன் நின்று எடுத்திருக்கான். அடுத்து பாத்தீங்கன்னா ஜாஃபர் சாதிக்கு அவன் வந்து உதயநிதி ஸ்டாலினோட நின்று போட்டோ எடுத்திருக்கான். என்னதான் நடக்குதுன்னு தெரியல தமிழ்நாட்டுல. இந்த சூர்யா, ஜோதிகா இவனுங்கெல்லாம் பேசுறாங்க நல்லா வாய்க்கிலேயே. இதுக்கு ஒரு கண்டன அறிக்கையை சொல்லிட்டு போங்களேன். இந்த பிரகாஷ்ராஜ், சத்யராஜ், அமீர், ஏதாச்சும் சொல்லுங்கடா, இப்ப சொல்லுங்கடா. ஒரு பொண்ணு லாரியா போயிருக்கு, ஒரு பொண்ணை கூட சித்திரவதை பண்ணியிருக்காங்க, வீணா போனவங்க, இதெல்லாம் எதுவும் பேச மாட்டாங்க. அப்படியே வாயை மூடிட்டு அப்படியே அமைதியா இருந்துக்கிறாங்க. இதுல இந்த லியோனி, சுப வீரபாண்டியன், வீரமணி, ஆஹ் எவ்வளவு பேர் இருக்காங்க பாருங்க. இந்த தோழர்கள் கூட ஒண்ணும் சொல்றது கிடையாது, எல்லாம் பணம் போய் செட்டில் ஆகிடுது. இந்த பெய்டு நியூஸ் மீடியா ஏதாவது உருப்படியா எவனாச்சும் ஃபாலோ பண்ணி எழுதி கொண்டு வரான்னு பாருங்க, அவ்வளவு நியூஸ் பேப்பரும் வெட்டி பயிலுங்க, எதையுமே உருப்படியா மக்களை கொண்டு போய் சேர்றது சேர்க்கறது இல்ல. மூளையை முழுக்க முழுக்க மழுங்கடிச்சுட்டாங்க. மக்களுக்கு வந்து எது நியூஸ், எது மூளையை வளர்த்துக்கிறதுக்கான விஷயம்ன்றதே இன்னைக்கு தமிழ்நாட்டுல கிடையாது. அத்தனையும் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கானுங்க, ஒரு ஃபேமிலி கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காங்க. சரி, இதனால நம்மளுக்கு என்ன லாபம்? ஒரு லாபமும் கிடையாது. நீங்க உங்களுடைய வாழ்க்கையை சரியான முறையில கொண்டு போயிட்டு அதுல பயணம் செஞ்சு போயிட்டே இருக்கும். Life is complete travelling, complete journey. நல்லவங்க வருவாங்க, கெட்டவங்க விலகி போயிடுவாங்க. நீங்க சரியான முறையில இருக்கணும். கண் இன்றைய கல்லூரி இளம் மாணவ மாணவிகளுக்கு ரொம்ப ரொம்ப சொல்லிக்கிற வேண்டியது, தண்ணி, தம்மு, சிகரெட்டு இந்த போதையில மாட்டிக்கிறாதீங்க. இதை விட மோசமான போதை சினிமா போதை. கேவலம் கேவலமான டைரக்டர்ஸ். தெலுங்கு படங்கள்லாம் பாருங்க, மிகப்பெரிய அளவுல ஹிட் ஆகுது. தமிழ் படங்கள் பாருங்க, அந்த அளவுக்கு ஹிட் ஆகுதா? ஏன்னா இவனுங்க கேவலத்தை மட்டும்தான் எடுக்கிறாங்க. இந்த ரஞ்சித்லாம் ஒரு டைரக்டர் தான். பிரச்சனையை எப்ப பார்த்தாலும் பிரச்சனையை உருவாக்கி விடுறதான் முழு நேர வேலை. அந்த மதிவதனின்னு ஒரு பிள்ளை, நான் ஐயப்பனை பத்தி தப்பா படிக்க, சாமி ஐயப்பாவை பத்தி பாடி, நீ உன் மதம் நல்லா இருக்குன்னா நீ உன் மதத்தை சொல்லிட்டு போ, அடுத்தவனை எதுக்கு சொல்ற? நீ பண்றது எல்லாம் திருட்டுத்தனம், மொள்ள மாதிரித்தனம், முடிச்சு வைக்கணும். இவனுங்களெல்லாம் ரோல் மாடலா வச்சுக்கிட்டு நீங்க லைஃப்ல எப்படி கொண்டு போய் சினிமா நியூஸ் பார்க்காதீங்க, சினிமா நியூஸ் கேட்காதீங்க. உங்களுக்கு லைஃப்ல அதுல ஒரு முடி அளவு கூட உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்காது. இப்பதான் இந்த ஜென்ரேஷன் இந்த அளவுக்கு போயிருக்கு. அந்த டைம் குறைங்க, படிங்க, டீப் தாட்ஸ் அண்ட் அண்டர்ஸ்டாண்டிங் பண்றக்கூடிய கெப்பாசிட்டியை டெவலப் பண்ணுங்க, நிறைய கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸை டெவலப் பண்ணுங்க, ரிலேஷன்ஷிப்போடைய புனிதத்தை தெரிஞ்சுங்க. உங்க அம்மா அப்பா எவ்வளவு நேசிக்கிறாங்க உங்களை. உங்களுக்கு உண்மையான ஒரு உருத்தான உயிர்னா அம்மா அப்பா தான். அவங்கள அவங்களுக்கு நீங்க துரோகம் பண்ற மாதிரி இல்லையா? உங்களுடைய ஆண் நண்பரோட போறது. அதுதான் சொல்றேனே, உங்களுடைய மாமன் பையனோ உங்களுடைய அண்ணனோ தம்பியோ அப்ப சித்தப்பா உங்களை விட்டுட்டு போவாங்களா? அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கிறப்ப எவனாச்சும் ஒருத்தன் சொல்லிட்டானா வெட்டி குழந்தை போட்டுற மாட்டாங்க. அதை விட்டு வீணா போன ஒரு சொறி பைய, ஒரு சொங்கி பைய, ஒரு சோம்பேறி பைய, அவன்கிட்ட போய் நின்று பேசிக்கிட்டு இது பண்ணிட்டு என்ன அது காமம்ன்றது அப்படிதான் இருக்கும். அதை அதை வந்து புரிந்துக்கிறணும். அதை அடக்குனீங்கன்னா இன்னும் உள்ள போயிடும், உள்ள போய் இன்னும் பாய்சன் ஆகி போகும். அதை புரிந்து கொள்ளும் பொழுதுதான் அது உங்களுக்கு வந்து இன்னும் உங்களுக்குள்ள ஒரு எனர்ஜி ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணும். காதல்ன்றது உங்களுக்கு பரிசுத்தமான ஒரு விஷயம். உங்களுடைய வைப்ரேஷனே வேற லெவலில் இருக்கும். காதல்ன்றது அன்பு, அது மட்டும்தான். அது அம்மா அப்பா என்ன வேணாலும் பண்ணலாம். காமம்ன்றது வேற, அதுவும் ஒரு பரிசுத்தமான ஒரு விஷயம் தான். ஆனா அது ஒரு லைஃபுக்கு அப்புறம் தான் இருக்கு. விவேகானந்தர் ஐயா தான் சொன்னாரு, முதல் இருபத்தஞ்சு வருஷம் கம்ப்ளீட் பிரம்மச்சரியம் எவன் கடைபிடிக்கிறானோ அவன் தான் வாழ்க்கையில ஜெயிப்பான், அவனை எவனாலையும் அழிக்க முடியாது. அப்படி இன்னைக்கு இருக்கா அப்படின்றதுதான் ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கணும் நம்ம ஆண்களா இருந்தாங்கன்னா முதல் இருபத்தஞ்சு வருஷம், அதை மட்டும் தான் சொல்றேன். அந்த இந்த ஒரு அண்டர்லைன் பண்ண முதல் இருபத்தஞ்சு வருஷம். பெண்கள் படிக்க போனீங்கன்னா, படிக்க போனா நல்லா படிங்க. நிறைய பெண்கள் இன்னைக்கு இருக்காங்க, நம்ம கண்ணுக்கு தெரியுறாங்க. எவ்வளவு பேர் பெரிய லெவலில் ஜெயிச்சிருக்காங்க. ஜெயலலிதா எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க, எவ்வளவு இது பண்ணிருக்காங்க லைஃப்ல. இன்னைக்கு எவ்வளவு பெரிய ஒரு பெரிய உச்சத்தை தொட்ட நபர். அவங்க இருந்தப்ப அந்த கட்சி எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி ஆளுமை திறமையோட வரணும். அப்படி என்ன காரணம், ஆளுமை திறமையோட அல்ல அரசியல்வாதிகளை நம்ம தலைவரா தேர்ந்தெடுக்கணும். ஆளுமை திறமையே இல்லாம ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லாத மண்டையில மண் இருக்கக்கூடிய தலைவர்களை தேர்ந்தெடுத்தீங்கன்னா இப்படித்தான் இருக்கும் நாடு. அதனால இத புரிதல், இந்த புரிதலோட கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகள் தயவு செஞ்சு கிளாஸ் நடக்குதோ இல்லையோ போய் attendance கொடுங்க. நீங்க முக்கால் வாசி நீங்க காலேஜுக்குள்ள உள்ள டைமிங்ல இருந்தீங்கனாலே போதும். மாணவிகளை பெற்ற பெற்றோர்களுக்கு நான் ஒரே ஒரு ரெக்வஸ்ட் வச்சுக்கிறேன். நீங்க சொத்து பத்து சேர்க்கை எல்லாம் பண்ணுங்க, காசு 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 பின்னாடியே ஓடுங்க, அந்த காசு தான் உங்க கூட வரப்போகுதா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஆனா பேரண்ட் டீச்சர் மீட்டிங் நடந்துச்சுன்னா உங்களுடைய பெண், உங்களுடைய மகள் எத்தனை நாட்கள் கல்லூரிக்கு வந்திருக்கிறார், எத்தனை நாட்கள் கல்லூரிக்கு வரல, லிஸ்ட் பண்ணுங்க. உங்க வீட்டுல எத்தனை நாள் அவங்க இருந்திருக்காங்க, ரெண்டு மேட்ச் ஆகுதான்னு பாருங்க. இது எப்படி சார் உங்களுக்கு தெரியும்? நானும் ப்ரொஃபஸரா இருந்தவன் தான். ஆனா பிடிக்கல. பிடிக்காத ஒரு வேலையை செய்யறப்ப நம்மளுக்கு மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. எதுக்காக சொல்றேன்னா, மாணவிகள் ரொம்ப கவனம். அவங்க தான் நம்ம நாட்டை அடுத்த லெவலுக்கு கொண்டு போறவங்க. மாணவர்கள் கூட விடுங்க, அவனோட முடிஞ்சு போகணும். இளம் பெண்கள் வந்து சரியான முறையில பயணம் செஞ்சாதான் இந்த நாடு முன்னேறும். இன்னைக்கு மதுரையில கூல்லிப்பு வந்து ஸ்கூல் லெவல்ல கொண்டு வந்துட்டாங்க. இந்த ஆட்சியோட கேவலம் என்னன்னா, ஸ்கூல் லெவல்ல இருக்கு கஞ்சா போடுறதும் கூல்லிப்பு யூஸ் பண்றதும் கடும் மோசமா போயிட்டு இருக்கு. எதை நோக்கி போறாங்கன்னு தெரியுது, ஒண்ணு மட்டும் தெரியுது, எல்லாரும் சாக போறாங்க, எல்லாரும் அழிய போறாங்க, எல்லாரும் வீணா போயிட்டு இருக்காங்க. நல்ல விஷயங்கள், நல்ல சிந்தனைகள், நல்ல இதை கொண்டு வர்றது ரொம்ப ரேர் ஆகி போச்சு. மனிதர்கள் தன்னுடைய தனிப்பட்ட சிந்தனை மூலமா தன்னைத்தானே மாத்திக்கிற முடியும். அதை முத புரிஞ்சுக்குங்க. இளம் மாணவ மாணவிகள் ஒருபோதும் தவறான விஷயங்கள் ஈடுபடாதீங்க. இருபத்தி மூணு வயசுக்கு கீழே லவ் பண்ணாதீங்க. இருபத்தி மூணு வயசுக்கு கீழே வர்றதுக்கு பேர் லவ் அல்ல, காதல் அல்ல, காமம்.
காமம் இருக்கிற இடங்கள்ல வந்து மூளை வேலை செய்யாது, பெரிய அளவுல சக்சஸ் பண்ண முடியாது. அது ஒரு பெரிய தனி கேட்டகரி. அதுல நீங்க வந்து ஜெயிக்கணும்னா அதை பத்தின புரிதல் இருக்கணும். அதில் அதை பத்தின புரிதல் இருக்கணும்னா அது உங்களுக்கு என்னன்றதை புரிஞ்சுக்கக்கூடிய லேர்னிங் இன்ட்ரெஸ்ட் இருந்தாதான் நீங்க அதை தெரிஞ்சுக்க முடியும். இப்ப அது உங்களுக்கு தேவையில்லை. இப்ப படிக்கிறது மட்டும்தான். உங்களுடைய செக்ஸுவல் எனர்ஜியை ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியை கன்வெர்ட் பண்ணீங்கன்னா காலேஜ் லைஃப்ல நீங்க பெரிய அளவுல வருவீங்க. ஒரு கோல்டு மெடல் வாங்க முடியும், ஒரு ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்க முடியும், ஒரு ஒரு ஹெச்ஆர் லெவலுக்கு நீங்க போகலாம், ஒரு ஒரு கேம்பஸ் இன்டர்வியூல செலக்ட் பண்ண முடியும், அல்லது ஒரு பெரிய ஆர்கனைசேஷன் உருவாக்க முடியும், ஒரு ஒரு தனிப்பட்ட ஆளுமையை உருவாக்க முடியும். காலேஜ்ல வந்து கவுந்து போச்சு லைஃப் அப்படின்னா ஒட்டுமொத்த லைஃபும் கவுந்து போயிடும். ஏன்னா கடைசி சான்ஸ் லைஃப்ல உங்களுக்கு. ஸ்கூல் லைஃப்பை விட்டவங்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, காலேஜ் லைஃப்னு ஒன்று இருக்கு, அதான் கடைசி சான்ஸ். அதை பிடிச்சவங்க கூட நிறைய பேர் ஜெயிச்சவங்க இருக்காங்க. அதுல நிறைய விஷயங்கள் லேர்ன் பண்ணுவோம். இந்த ஒரு கருத்தை சொல்லணுன்றதுக்காகவும் கல்லூரி மாணவ மாணவிகள் சரியான முறையில காலேஜில் attendance கொடுங்க. அவருடைய பெற்ற பெற்றோர்கள் attendance பேரண்ட் டீச்சர் மீட்டிங் போயிட்டு attendance சீட் வாங்க. என்னென்னைக்கெல்லாம் லீவ் போட்டிருக்காங்க, என்னென்னைக்கெல்லாம் உங்க வீட்டுல இருந்திருக்காங்க, ரெண்டு மேட்ச் ஆகுதான்னு பாருங்க. வெளியில எதையாவது செமினாரு கான்ஃபரன்ஸ் அது இதுன்னு போனாங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இவங்களோட சேர்ந்து வரக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அவங்களும் கெட்ட ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்கன்னா எல்லாரும் ஒத்து ஊதுவாங்க. ஸோ ரொம்ப கவனம். என்னன்னா இது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை வெளியே போறது. இது வீடியோ எடுத்து வைக்கிறாங்க பாரு, அதுதான் தப்பு. இது ஒரு ஆண் நண்பரும் ஒரு பெண் பெண்ணும் இருக்காங்கன்னா அது வீடியோ எதுக்கு எடுக்கிற? அப்ப அது வந்து அது மோசமான ஒரு எண்ணம் எண்ணம் தானே. உன் வீட்டு பிள்ளையா இருந்தா எடுப்பியா நீ? ஒரே கேள்வி தான், வேற இந்த இந்த கேள்வி மட்டும் போக சொல்லு. அதை எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறம் மிரட்டுறது, வேணுன்றப்ப யூஸ் பண்றது, அப்புறம் வீட்டுல இருந்து பொருளை திருடிட்டு வர சொல்றது, ரொம்ப சிரமமா இருக்கும். ஸோ கல்லூரிக்கு போகக்கூடிய பெற்றோர்கள் கண்டிப்பா உங்களுடைய குழந்தைகளை கவனிங்க. அந்த குழந்தைகளுடைய attendance சீட்டை வாங்கி கரெக்டாக செக் பண்ணுங்க. மார்க் எடுக்கிறாங்களா இல்லைன்றது அடுத்துதான். attendance ரொம்ப முக்கியம். ஸோ அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.